புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மறைவிற்கு பின்னர் கழகம் இரண்டாக பிளவுபட்ட போது எனது தலைமையை ஏற்று சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அன்பு சகோதரர் திரு பழனிசாமி. சோதனையான காலகட்டத்தில் கழகத்திற்கும் கழக தலைமைக்கும் உறுதுணையாக இருந்தவர் அன்பு சகோதரர் திரு பழனிசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தேர்தலில் தோல்விக்கு பின்னர் கட்சியை உடைக்க ஒரு சில துரோகிகள் முயன்ற போது கழக தொண்டர்களின் வீடுகளுக்கு சென்று கட்சி கட்டுப்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றும் கட்சி தலைமைக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் வீடு வீடாக சென்று எடுத்து கூறியவர் அன்பு சகோதரர் திரு பழனிசாமி அவர்கள்.